டெஃபினெட்லி இந்த வருஷமும் நமக்கு தான். அதே csk ஃபைனல்ல தூக்குறோம், dhoni யை தூக்கி தூக்கி சுத்துறாங்க, அது உண்மை.
கண்ணன் தேவன் டீ புடி,
rcb புடி புடி.
கப் வந்து அவங்க வந்து வைப்பாங்கன்னு நினைச்சோம்.
வழக்கம் போலதான் மேம், rcb அவ்வளவுதான்.
அப்படியே. ஆனா வந்து தலை மட்டும் ஆடாம இருந்தாரு.
கப்பு சூப்பரா இருந்துச்சு. தலை dhoni யை மட்டும் தான் ஃபைனல்ல மேட்ச் ஃபினிஷிங் பார்க்க முடியல, அது ஒண்ணுதான், மத்தபடி தெரியல.
இது ருத்துராஜ் அவரோட கேப்டன்ஷிப் எந்த அளவுக்கு?
சூப்பரா இருந்துச்சு. dhoni இருந்தனால அது ஒண்ணும் பெருசா தெரியல. பாதி அவரே ஃபீல்டிங் எல்லாமே அவரே செட் பண்ணிட்டாரு.
ஓகே, கப் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினெட்லி இந்த வருஷமும் நமக்கு தான். அதே csk ஃபைனல்ல தூக்குறோம், dhoni யை தூக்கி தூக்கி சுத்துறாங்க, அது உண்மை.
வேற லெவல்ல இருந்துச்சுங்க.
dhoni யை மிஸ் பண்ற மாதிரி இருந்ததா?
ஆமா, பேட்டிங் அவர் எதிர்பார்த்தோம். பட் ஆனா அவங்க வைடு போட்டு மேட்ச் முடிச்சு விட்டாங்க.
கடைசியா டெஸ்ட் இருந்துச்சு, அதுவும் முடிஞ்சு போச்சு.
Miss you Dhoni. Hello, miss you Dhoni. C S K.
செம்ம இது யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் dhoniயோட பேட்டிங் தான் பார்க்க முடியல, அதாங்க.
அவரோட கேப்டன்ஷிப் எந்த அளவுக்கு?
ருத்ராஜ் கெய்க்வாட் செம்ம கேப்டன்சிங்க.
எங்களுக்கு எதுவும் இல்ல, இவங்க பண்ற டார்ச்சரால தான் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. தோத்ததெல்லாம் எங்களுக்குலாம் ஒரு ஃபீல் கிடையாது. இந்த மாதிரி
இல்ல, தோத்து அது வட்ட வட்டம் நடக்கிறது தானே. சோ அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வேற ஒன்றும் இல்ல.
ஆஹ் இவங்க அதை வச்சு இதா பண்றாங்களே, அதுதான் எங்களுக்கு ஆண்டாகுது.
இன்னும் சீசன் இன்னும் சீசன் முடியல. என்ன ஒரு மேட்ச் தானே.
ஆக்சுவலா இவங்க வந்து ipl ஆரம்பிக்க முன்னாடி ஒரு ஸ்டேஜ்ல இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஸ்டேஜ்ல இருப்பாங்க, செகண்ட் ஹாஃப்ல நான் பாதி பேர் ராஜினாமாவே பண்ணிடுவாங்க, நாங்க rcb சப்போர்ட்டர் இல்லைன்றவாங்க.
அப்படி அப்படிலாம்
கடைசியில வந்துட்டு rcb ராயல் ஃபேன்ஸ்ன்றவாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே rcb ஃபேன் தான் நாங்களாம். இவன் csk வந்து ஜெயிக்க ஜெயிக்க சில பேர் அப்படியே ஃபேன்ஸ் எல்லாம் உள்ள வருவாங்க. தோத்தாலும் ஜெயிச்சாலும் rcb தான் இருப்போம்.
கண்ணன் தேவன் டீ புடி,
rcb புடி புடி, csk புடி புடி.
இதுக்கப்புறம் ஜெயிச்சா என்ன, ஜெயிக்கல
ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்புறேன். அப்படி வச்சுக்கோங்க.
viralkohli அவரோட பேட்டிங் எந்த அளவுக்கு இருந்தது?
ஆஹ் viralkohli இன்னும் கொஞ்சம் ஆங்கர் பண்ணியிருக்கலாம். ஆஹ் அது ஒரு லூஸ் ஷாட் இருந்துச்சு. அது போக பேட்டிங் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப பிரேக் அப்புறம் வராரு, பட் ஓகே, ஃபார்ம் நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஆங்கர் பண்ணலாம்.
சரி, எங்க csk ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ஆஹ் dhoni பேட்டிங் இறங்காத ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர் சூப்பர், செம்ம.
C S K C S K.
C S K has won.
R C B bowling improvement பண்ணணும், இல்லைங்க
ஆகாதீங்க. பிசிசிஐ ஒரு வேண்டுகோள், போர் அடிக்குது எங்களுக்கு. மும்பை ஜிடி கூட வைங்க மேட்ச், கோலி பிடிக்கும் எங்களுக்கு, அதனால ஒரு வேண்டுகோளா எடுத்துக்கோங்க.
It was good. நல்லா இருந்தது. அது சும்மா அது சும்மா வந்து பேப்பர்ல மட்டும் அப்படி இருக்கு. பிளேசிங்ல dhoni தான் பண்ணாரு. கப் வந்து அவங்க வந்து வைப்பாங்கன்னு நினைச்சோம். ஸோ பட் அது மட்டும் ஒரு disap not disappointment, but we really happy.
நல்லா இருந்தது. Happy happy, very happy.
ரொம்ப சூப்பர் மேட்ச். அந்த டிசிஷனை நாங்க எதிர்பார்க்கல உண்மையாவே. எக்ஸைட்டட். ஒரு ஒரு ஃபீல்டர் பக்கத்துல வர்றப்பயும், because நான் நாலு வருஷம் கழிச்சு மேட்ச் போறேன்.
ஆமாக்கா, அது எனக்கு தெரியும்க்கா. முன்னாடி சும்மா தாங்க வந்தேன்.
செமையா இருந்தது. எல்லா ஓவரும் csk பேட்டிங் செமையா இருந்தது. ஆல் ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. csk வச்சுக்கோ, சூப்பரா இருந்தது.
வழக்கம் போலதான் மேம், rcb அவ்வளவுதான்.
நல்ல கேம் தான், நல்ல கேம் தான், நல்லா தான் போச்சு. அடுத்த டைம் வின் பண்ணிடுறேன். கேம் தான். பவுலிங் பவுலிங் மட்டும் கரெக்டா போட்டா ஓகே. இல்ல, பேட்டிங் கம்பேக் கொடுத்துறாங்க. இன்னும் ஒரு டுவெண்ட்டி ரன்ஸ் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தா வின் பண்ணிடுறேன்.
அப்படியே கொடுத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க.
கப்பு கப்பு எங்களுக்கு தான். இன்னைக்கு இன்னைக்கு தோத்துருந்தாலும் கப்பு எங்களுக்கு தான்.
சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாட் நல்லா பண்ணாங்க. பவுலிங் டீம் நல்லா இருந்துச்சு.
dhoni யை மிஸ் பண்ண மாதிரி ஃபீல் இருந்ததா?
ஆமா, பேட்டிங்ல கடைசியா இதான் வர முடியும். டிக்கெட் கிடைக்குமான்னு தெரியல. கிடைச்சதுன்னா அடுத்து பார்த்தா dhoni ஆடலாம். ஆனா நாங்க இந்த வாட்டி dhoni வரவே இல்லை, ஜட்டுவே அடிச்சு கொடுத்துட்டாங்க.
அடிக்கடி தோக்குறது பழக்கமாயிருச்சு. அதே
csk தான்.
csk rcb RC ஸ்டார்டிங்ல விக்கெட்ஸ் கொஞ்சம் போகாம பதிமூணு கேம் இருக்கு.
rcb தான்.
கண்டிப்பா இந்த வருஷம் நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம கப் அடிக்கிறோம்.
யா, ஹாப்பியா இருக்கு. dhoni யா.
கண்டிப்பா. எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. ஆனா வந்து தலை மட்டும் ஆடாம இருந்தாரு.
அப்படியா? ரொம்ப ஃபீல் பண்றீங்களா அதுக்கு?
ரொம்ப ஃபீல், ரொம்ப விக்கெட் விழணும்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப
ஓகே.
எப்படி சொல்றது, ஓகேவா இருந்துச்சு. ஆனா நம்ம தலை அளவுக்கு வரல.
கப்பு csk ஜெயிக்கணும்.
ஜெயிக்கும், கப்பு csk தான் ஜெயிக்கும். அவங்க மிடில்ல கொஞ்சம் லோ ஆயிட்டாங்க, அதனால.
நல்லா இருந்தது. எக்ஸ்ட்ரா பால் நிறைய போட்டதுனால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு மேட்ச்.
அது ரொம்ப சோகமா இருந்துச்சு.
வரலன்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
இந்த வருஷம் டபிள்யூபி டபிள்யூபி ஜெயிச்ச மாதிரி இந்த வாட்டி நாங்க ipl ஜெயிப்போம்.
ஜெயிச்சாங்க.
உமர்ஷின் கப் அடிச்சிருக்கோம். அதை செலிப்ரேட் பண்ண வந்தேன். ஜாலியா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் மேட்ச் வருவோம். சூப்பரா இருந்துச்சுக்கா மேட்ச். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். என்னக்கா மிஸ் பண்ணோம், பட் நல்லா இருந்துச்சுக்கா. பண்ணல, சூப்பரா பண்ணல இருக்கு அக்கா. rachinravindra இன்டென்டா சூப்பரா இருந்துச்சு. ஓவரால் மேட்ச் நல்லா என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு. கண்டிப்பா அக்கா.
தோத்துருக்கீங்க.
இல்ல, இதெல்லாம் புதுசாக்கா. நாங்க நாங்க வந்தது நாங்க வந்தது
வருஷமா தோக்குறோம். கண்டிப்பா ஜெயிப்போங்க. viralkohli பார்க்க வந்தோம். viralkohli பார்த்தாச்சு.
பார்த்தோம்.
ஆனா நாலாயிரம்
அடிச்சாரு. அதை பார்த்தோமா வந்தமான்னு இருக்கணும். ஜெயிப்பு கப்பு.
ஆ, நல்ல மேட்ச், நல்லா தான் போச்சு. லைக் ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச் நல்லா ஃபன்னாக போச்சு. dhoni விராட் பார்த்தோம், நல்லா இருக்கும். இன்னும் தேர்ட்டீன் மேட்ச் இருக்கு ஆப்வியஸாக. ஸோ சான்சஸ் நிறையாவே இருக்கு. ஸோ
ஒரு மேட்ச் வச்சு முடிவு பண்ண முடியாது. இன்னும் பெங்களூர்ல நிறைய மேட்ச்.
இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி தோத்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு டைம் வரும், வெயிட் பண்ணுவோம்.
இருக்கீங்க, உங்களோட ஃபீல் எப்படி இருக்கு?
தோல்வியா இல்லை, கோலிக்காக தான் போட்டது. பாருங்க, மஞ்சள் ஜெர்சி. ஃபர்ஸ்ட் csk க்கு தான் வந்தேன். ஜெர்சி நல்லா இருந்தது, கோலிக்காக போட்டேன். dhoni ஆடலை, கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தேன். கொஞ்சம் ஈஸியாக ஈஸியாக ஜெயிச்சிட்டேன். ருத்ராஜா இப்போதான் ஃபர்ஸ்ட் மேட்ச், நல்லா தான் பண்ணுவார், பார்க்கலாம்.